மகாபாரத போரைப் பற்றியும் அதனால் ஏற்பட்ட அழிவை பற்றியும் நாம் நன்கு அறிவோம் குரு வம்சமே அழிந்து கிட்டத்தட்ட பூமியின் மக்கள் தொகையை பாதியாக குறைத்த மகாபாரத போருக்கு காரணமாய் இருந்தது சகுனிதான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் உண்மை அதுவல்ல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் போருக்கு காரணமாய் அமைந்தனர் அதில் மிக முக்கியமானவர் கங்கை மைந்தர் பீஷ்மர் உண்மையில் மகாபாரத போருக்கு முழு காரணமும் பீஷ்மர் தான் மகாபாரத போர் ஒரு சங்கிலி தொடராய் பல சம்பவங்களின் நீச்சியாய் நடந்தது இந்த வினையை முதலில் விதைத்தது பிதாமகர் தான் குரு வம்சத்தை காப்பேன் என சபதம் எடுத்த பீஷ்மர் இறுதியில் அதன் அழிவுக்கு அவரே காரணமாய் அமைந்தார் பீஷ்மரின் உண்மையான பெயர் தேவரதன் என்பதாகும் அவர் சாந்தனு மன்னனுக்கும் புனித கங்கைக்கும் மகனாக பிறந்தவர் பீஷ்மர் போர்கலைகளையும் வித்தைகளையும் பரசுராமரிடமிருந்து பயின்றார் கங்கையை கனை கொண்டு தடுக்கும் அளவிற்கு திறமைசாலியான தேவவிரதன் தன் குழந்தை பருவம் முழுவதும் தன் தாயான கங்கையின் அரவணைப்பில் தான் வாழ்ந்து வந்தார் பருவ வயதை எட்டியதற்கு பின் தன் தந்தையான சாந்தன மன்னனிடம் வந்தார் பீஷ்மரின் வாழ்க்கையை மட்டுமின்றி மகாபாரத போருக்கே காரணமாயிருந்தது பீஷ்மர் எடுத்த இரண்டு சபதம்தான் தன் தந்தைக்கு அவர் விரும்பிய மீனவ பெண்ணான சத்தியவதியை மனம் முடித்து வைக்க தான் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பேன் என்று சபதம் பூண்டார் மேலும் குருவம்சத்தை காக்க அதன் அரியணையில் யார் அமர்ந்தாலும் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று சபதம் எடுத்தார் தனக்காக மகன் செய்த தியாகத்தை கண்டு கண் கலங்கியதனுக்கு அவர் விரும்பும் நேரத்தில் மரணம் வரும் என்ற வரத்தை கொடுத்தார் அதன் பின்னரே அவர் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார் சாந்தனும் மன்னன் இறந்த பிறகு அவர் மகன் விசித்திர வீரியன் அரியணை ஏறினான் பீஷ்மர் அவனுடைய சார்பாக நாட்டை பராமரித்து வந்தார் ஆனால் விசித்திர வீரியன் திருமணமான சில நாட்களிலேயே இறந்துவிட நாடு வாரிசு இல்லாமல் தவித்தது அப்போது ராஜமாதாவாக இருந்த சத்தியவதி பீஷ்மரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார் ஆனால் பீஷ்மர் தன் சபதத்தில் உறுதியாக இருந்து விட்டார் விசித்திர வீரியனுக்காக அவர் சுயம்பரத்தில் இருந்து கவர்ந்து வந்த பெண்களில் ஒருவரான அம்பைதான் பின்னாளில் சிகண்டியாக பிறந்து பீஷ்மரின் மரணத்திற்கு காரணமாய் அமைந்தார் இவ்வாறாக பீஷ்மர் ஏற்ற சபதமே பின்னாளில் அவரின் உயிரை பறித்துவிட்டது மகாபாரத போருக்கு முழுமுதற் காரணம் என கூறப்படும் சகுனியை அவ்வாறு மாற்றியதே பீஷ்மர் தான் என்பது கசப்பான உண்மை அதற்கு காரணம் அவர் அஸ்தினாபுரத்தின் அரியணையின் மேல் வைத்திருந்த விசுவாசம் கண் தெரியாத திருதராஷ்டனுக்கு மனம் முடிக்க காந்தார நாட்டு மன்னன் சுபாலனின் மகள் காந்தாரியை பெண் கேட்டு சென்றார் பீஷ்மர் கண் தெரியாத மாப்பிளைக்கு பெண் கொடுக்க விருப்பம் இல்லாவிட்டாலும் பீஷ்மர் மேல் உள்ள பயத்தால் காந்தாரியை கட்டாயப்படுத்தி திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ள வைத்தனர் தன் சகோதரி மேல் அளவற்ற பாசம் வைத்திருந்த சகுனியால் இதனை தடுக்க இயலாமல் மனதிற்குள் வெம்பினார் காந்தாரி மனம் முடித்து அஸ்தினாபுரம் சென்றதற்கு பிறகு அவருக்கு ஏற்கனவே முதல் திருமணம் முடிந்துவிட்டது என்பதை தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்தார் பீஷ்மர் இதனை அறிந்து கடுங்கோபமுற்ற பீஷ்மர் காந்தாரியை சொற்களால் துளைத்தார் காந்தாரியின் ஜாதகத்தின்படி அவரின் கணவன் விரைவில் இறந்து விடுவான் என்பதால் ஒரு ஆற்றுடன் திருமணம் நடத்தி அதனை கொன்றனர் எனவே அந்த ஆடே காந்தாரியின் முதல் கணவனாகும் இதனை மறைத்து காந்தாரியை அஸ்தினாபுரத்தின் மருமகளாக ஆக்கியதற்கு காந்தார நாட்டை நிர்மூலமாக்கினார் பீஷ்மர் சகுனி அவரின் தந்தை மற்றும் சகோதரர்களை கொல்ல நினைத்த பீஷ்மரிடம் ஒரு வம்சத்தையே அழிப்பது அரியணைக்கு நல்லதல்ல என்று ஜோதிடர்கள் கூறியதால் அவர்களை சிறையில் தள்ளி தினமும் ஒரு கவளம் சாப்பாடும் ஒரு குடுவை நீரும் கொடுக்கும்படி உத்தரவிட்டார் அந்த உணவிற்காக அவர்களுக்குள்ளே கொண்டு சாகட்டும் என்று விட்டுவிட்டார் ஆனால் தங்களுக்கு நேர்ந்த அவமானத்திற்காக பழிவாங்க நினைத்த சுபாலன் அந்த உணவை சகுனிக்கு மட்டும் கொடுத்து உயிர் செய்தார் ஏனெனில் அஸ்தினாபுரத்தை அழிக்க குறிப்பாக பீஷ்மரை அழிக்க சகுனியின் புத்திசாலிதனத்தால் மட்டும்தான் முடியும் என்று நம்பினார் தினமும் தன் சொந்தங்கள் தன் கண்முன்னரே முன்னரே செத்து மடிவதை பார்த்த சகுனி அதற்கு காரணமான பீஷ்மரை அழிக்க எண்ணினார் சகுனியின் தந்தை சுபாலன் இறக்கும்பொழுது சகுனியை அழைத்து அவரின் வலது காலை உடைத்தார் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் பீஷ்மர் நமக்கு செய்த கொடுமை உன் நினைவுக்கு வர வேண்டும் நான் எலும்புகளை எடுத்து ஒரு தாயக்கட்டை செய்து கொள் அது இருக்கும் வரை உன்னை யாரும் வெல்ல இயலாது என்று கூறிவிட்டு சுபாலன் இறந்தார் சிறையை விட்டு வெளிவந்த சகுனி கௌரவர்களின் ஆலோசகராக மாறி பீஷ்மரை அழிக்கும் நாளுக்காக காத்திருந்தார் இறுதியில் மகாபாரத போரை ஏற்படுத்தி தான் நினைத்ததையும் சாதித்தார் பீஷ்மர் செய்த மிகப்பெரிய தவறுகளில் ஒன்று சூதாட்ட மண்டபத்தில் திரௌபதியை காக்காமல் போனதுதான் எந்த தர்மமும் ஒரு பெண்ணுக்கு அதர்மம் நடக்கும்போது அதை அதை கொண்டு சும்மா இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் பீஷ்மர் சூதாட்டத்தின் போது தன் மன்னனின் ஆணைக்கு கட்டுப்பட்டு திரௌபதியை கௌரவர்களிடம் இருந்து பாதுகாக்காமல் விட்டுவிட்டார் இதுதான் பின்னாளில் குரு வம்சத்தையே அழித்தது அஸ்தினாபுர அரியணையை காப்பேன் என அவர் எடுத்த சபதம்தான் அதன் அழிவுக்கு காரணமானது தான் மேற்கொண்ட சபதத்தால் தன் வம்ச விருட்சங்கள் தன் கண்முன்னே சாய்வதை கண்டார் பீஷ்மர் இறுதியில் தனது பேரன் அர்ஜுனனின் கையாலேயே அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டார் போர் முடிந்து ஐம்பத்து நான்கு நாட்களுக்கு பிறகு அவர் உயிர் உலகை விட்டு பிரிந்தது ஒருவன் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் தர்மத்தை கடைபிடிப்பவனாக இருந்தாலும் தான் கொண்ட தர்மத்திற்காக பிற உயிர்களை துன்புறுத்துபவன் நிலை என்னவாகும் என்பதற்கு பீஷ்மரே சிறந்த உதாரணம் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்